கீழடி தொடர்பாக மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது கீழடி அகழ்வாராய்ச்சியை தொடர்ந்து மேற்கொள்வதற்கு மத்திய அரசு பச்சை கொடி காட்டி அனுமதியை வழங்கியுள்ளது. ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். புதையுண்ட தமிழர் நாகரிகம், அதாவது கீழடி அகழ்வாராய்ச்சி தொடர்பாக. தமிழ் மொழி தோன்றி 2000 ஆண்டுகள் பழமையானது என்று வரலாறு கூறுகிறது. அதற்கு மிக பெரும் சான்று இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி என்று நாம் கூறலாம். மண் பேசுமா? ஆம், தமிழர் வரலாற்றை உலகிற்கு சொல்லும் மண் அதான் கீழடி. தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள சிறிய கிராமம்தான் கீழடி. ஆனால் இந்த சிறிய கிராமத்தின் மண் தமிழர் வரலாற்றை 2600 ஆண்டுகள் பின்னுக்கு கொண்டு செல்கின்றது. அந்த வகையில் 2014ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை இங்கு அகழ்வை தொடங்கியது. பின்னர் தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறை இந்த பணியை முழு வேகத்தோடு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பானைகள், மணிகள், இரும்பு கருவிகள், வீட்டு அடித்தளம் இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட சாதாரண பொருட்கள் அல்ல. செங்கல் வீடுகள், நேரான சாலைகள், தண்ணீர் வடிகால் அமைப்பு. இது ஒரு கிராமம் அல்ல, இது ஒரு திட்டமிட்ட நகர நாகரிகம் என்று கூறப்படுகின்றது. அப்போது யோசித்து பாருங்கள், நம் தமிழர்கள் அந்த காலத்திலேயே எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாமல், தற்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் இருந்தால் கூட இந்த அளவுக்கு அந்த நாகரிகத்தை கட்டியெழுப்ப முடியுமா, இவ்வாறான ஒரு சாலைகளை நிறுவ முடியுமா என்பது சந்தேகம். ஆனால் அந்த காலத்திலேயே எம் தமிழர்கள், தமிழ் பேசும் மக்கள் எவ்வாறு இவ்வாறானதொரு மாபெரும் ஒரு நாகரிகத்தை கட்டியெழுப்பியிருக்கின்றனர். இதை பார்க்கும்போது தமிழர்கள் என்று நாம் பெருமிதமாக மார்த்தட்டி கொள்ளலாம். இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களில் தமிழ் மற்றும் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இது தமிழர்கள் 2600 ஆண்டுகளுக்கு முன்பே எழுத்தறிவு பெற்றனர் என்பதற்கு இது மிக பெரும் சான்றாக அமைகிறது. கார்பன் டேட்டிங் ஆய்வு இது தொடர்பாக சொல்கிறது. அதாவது கிமு 600 முதல் 300 ஆண்டு பழமையானது என்றும், சங்க காலத்துக்கு முன்பே தமிழர்கள் நகர நாகரிகம் பெற்றிருந்தனர் என்றும் கூறப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் சொன்ன வாழ்க்கை, வணிகம், மக்கள் பழக்கம் கீழடி ஆய்வு இதை உண்மை என நிரூபித்திருக்கிறது.
கீழடி சொல்வது ஒன்றே, தமிழ் நாகரிகம் யாரிடமிருந்து எடுத்தது அல்ல, அது தனித்துவமாக வளர்ந்த உலகின் பழமையான நாகரிகம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மண் பேசுகிறது. தமிழ் வரலாறு அரசர்களால் மட்டுமல்ல, சாதாரண மக்களாலும் உருவானது. இதற்கு ஒரே ஒரு சாட்சி கீழடி அகழ்வாராய்ச்சி என்பதுதான். மாபெரும் வரலாறு எம் பின்னணியில் உள்ளது. மாபெரும் சாட்சி, மாபெரும் நாகரிகம் தமிழர்களுக்கு உண்டு. இவ்வாறானதொரு நாகரிகம் உலகில் எந்த ஒரு மொழிக்குமே கிடையாது. தமிழர் என்ற வகையில் எம் மொழியை, செம்மொழியாம் தமிழ் மொழியை பாதுகாப்போம், வளர்ப்போம்.